VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவியின் வழக்கை தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாது, சிபிஐ வசம் அந்த வழக்கை ஒப்படைக்கணும் அப்படின்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். ஏன் அப்படின்னாக்க, இன்றைக்கு கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர், சைதை கிழக்கு மாணவரணி அமைப்பாளராக இருக்கிறார்னு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஆளும் கட்சியினுடைய அமைச்சர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம், குறிப்பா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்லாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்குது. அதனால இந்த வழக்கை ஆளும் திமுக அரசு ஆட்சியில் இருப்பதால், தமிழக காவல்துறை இலாக்காவிற்கு பொறுப்பு அமைச்சராக முதலமைச்சர் இருப்பதால் இந்த வழக்கை மாநில காவல்துறை விசாரித்தால் உண்மை வெளிவராது. தமிழக காவல்துறையின் மீதும் இந்த தமிழக அரசின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும், சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து மாற்றணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அதற்கான காரணங்களையும் நான் சொல்றேன். அவ்வளவு சிட்டியினுடைய மையப்பகுதி, சென்னையினுடைய மையப்பகுதி அந்த அண்ணா பல்கலைக்கழகம் உலக புகழ்பெற்றது. பல வெளிநாடுகளிலிருந்து மாணவர்கள் வந்து அங்க தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்துல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது, விரும்பத்தகாத நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்ப அதற்கு சுற்றுச்சுவரே கிடையாதா? அப்ப எவனாலும் உள்ள வந்துட்டு போயிடலாமா? அங்க செக்யூரிட்டி கிடையாதா? கேமராஸ் கிடையாதா? அப்ப எதுவுமே கிடையாது. இரும்பு வேலிகள் கூட அமைக்கப்படவில்லையா? அப்ப நைட்டு நடந்ததாக சொல்றாங்க, இரவு நேரத்துல நடந்ததாக சொல்றாங்க. இரவு நேரத்துல மாணவர்கள் ஹாஸ்டல்ல இருந்து எப்படி நீங்க வெளியில அனுப்பி விட்டீங்க? அதுவும் பெண்களை குறிப்பா எப்படி வெளியில அனுப்பிட்டீங்க? அந்த பல்கலைக்கழகம் அனுப்பிவிட்டது. இரவு நேரத்துல எப்படி ஒரு நபர் உள்ள அத்துமீறி அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள வந்தாரு? அப்ப இவ்வளவு கேள்வி எழும்புதுல்ல. இதற்கு முன்னாடி இரண்டு நபர் இரண்டு நபர்கள் சேர்ந்து வன்கொடுமை செய்ததாக செய்திகள் வந்தது. இப்போ ஒருவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, இன்னொருவரை விசாரித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு காவல்துறை சொல்லுது. ஏங்க, இவருக்கு தெரியாத அங்க கூட வந்தவங்க யாரும் ஞானசேகரனுக்கு தெரியாதா? உடனடி கைது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? அப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு காவல்துறை சொல்லுது. முதல்ல சிசிடிவி கேமராக்கெல்லாம் வேலை செய்யல, மழையில பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னு செய்திகள் வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இப்போ பாத்தீங்கன்னாக்கா நாங்க சிசிடிவி கேமராவை ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிசிடிவி கேமரா முன்பக்க வாசல தான் வச்சிருக்கீங்க, ஆனா குற்றவாளி பின்பக்கமா வந்ததாக சொல்றாங்க. அப்ப சிசிடிவி கேமரா எங்க வச்சிருந்தீங்க? எந்த சிசிடிவி கேமராவை நீங்க ஆய்வு பண்றீங்க? அப்ப பின்பக்கம் வந்திருந்தாக்க நீங்க முன்பக்கம் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை ஆய்வு செஞ்சா அப்ப ஏதோ ஒரு குற்றவாளி தப்பிக்க வைப்பதற்கான வேலையா இருக்குமோ என்ற சந்தேகம் எழும்புது இல்ல? அப்ப இவ்வளவு சந்தேகங்கள் இருக்குது. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண்ணின் சார்பில் கம்ப்ளைண்டும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய பெயரோ வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லியும், ஆனால் அந்த பெண்ணினுடைய பெயர் வெளிவந்ததாகவும் தகவல்கள் இருக்குது. அப்ப இவ்வளவு சந்தேகங்கள், இவ்வளவு அச்சங்கள் இந்த காவல்துறையின் மீது இருக்கும்போது, தமிழக அரசின் மீது இருக்கும்போது, எப்படி இந்த தமிழக அரசு, இந்த தமிழக காவல்துறை விசாரித்தால் அது நியாயமாக கிடைக்கும்? அது மட்டும் இல்லாமல் ஊடகங்களினுடைய போக்கும் எங்களுக்கு சந்தேகத்தை கிளப்புது. இதே டெல்லியில நிர்பயா பெண் என்ற பெண் கற்பழித்து கொல்லப்பட்ட போது அந்த பெண்ணிற்காக இந்திய அளவில் ஊடகங்கள் விவாதங்கள் நடத்தியது. இந்திய அளவில் அது பேசு பொருளானது. இந்திய அளவுல ஒவ்வொரு ஊடகமும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் விவாதம் நடத்தியதன் விளைவாக, மக்கள் கிளர்ந்தெழுந்து போராட்டம் நடத்தியதன் விளைவாக ஆளும் அதிகாரத்திற்கு நெருக்கடி ஏற்பட்டு, நீதித்துறைக்கு நெருக்கடி ஏற்பட்டு, உடனடி கைது நடவடிக்கைகள், உடனடி தண்டனை எல்லாமே விசாரணை முதற்கொண்டு தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனா இப்போ இங்க என்ன நடக்குது? இங்க இவ்வளவு பெரிய சம்பவம் சென்னையினுடைய மையப்பகுதியில புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அத்தனை முதன்மை ஊடகங்களும் நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு வாயை மூடிக்கொண்டு இருக்குது. சமூக வலைதளங்களை மட்டும்தான் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முதன்மை ஊடகங்கள் எதை போக்கஸ் பண்ணுது? இரட்டை இலை சின்னம் யாருக்கு, நெருங்கிய இடைத்தேர்தல், இரட்டை இலை சின்னம் தப்புமா அப்படின்னு இரண்டு செய்தி ஊடகங்கள் இன்னைக்கு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுல வேற எந்த பிரச்சனையுமே இல்லாத மாதிரி அந்த இரட்டை இலை சின்னம் மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை என்ற மாதிரி தினந்தோறும் திமுக கூட்டணி உடையுமா, அதிமுக யாரோட கூட்டணி வைக்க போகுது, இதுதான் உங்களுடைய விவாதமா? அதிமுக எடப்பாடிக்கு கூட்டணி அமையுமா, இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு கிடைக்குமா, அப்ப இப்ப யாருகிட்ட இருக்கு இரட்டை இலை சின்னம், இதுதான் விவாதமா, இதுதான் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையா? அப்ப ஊடகங்களும் இதை மறைக்க பார்க்கிறது, காவல்துறையும் மெத்தனமாக இருக்கிறது, ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது. மூன்று மணி நேரத்துல கைது பண்ணிட்டோம், கூட இன்னொருத்தவன் தானே, அவன் எங்க, சிசிடிவி கேமரா இயங்கவில்லைன்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு கேள்விக்குள்ளான சந்தேகங்கள் இருக்கும் பொழுது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும், தமிழக அரசின் மீதோ. அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவர் தமிழக அரசினுடைய ஆட்சி நடத்தக்கூடிய கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடியவர், அமைச்சர்களுடன் அதிகாரமிக்க அமைச்சர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டவர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடனே எடுத்த புகைப்படமும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் ஆட்சியில் இதற்கு நேர்மையான விசாரணை நடக்காது. அது மட்டுமல்லாமல் இந்த ஞானசேகரன் மீது ஏற்கனவே பதினைந்து வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்ப உடனடியாக அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால் இத்தகைய செயலை அவர் மீண்டும் செய்திருப்பாரா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏற்கனவே ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக வழக்கும் இருக்கிறது. அப்ப இவர் தொடர் குற்றவாளி. அப்ப காவல்துறை இவரை கண்காணிக்கணுமா வேண்டாமா? அப்ப காவல்துறை ஏன் இவரை சரித்திர பதிவேடு குற்றவாளியாக சேர்க்கவில்லை? ஏன் இவரை தொடர் கண்காணிப்புல காவல்துறை வைக்கவில்லை? ஒருவேளை காவல்துறை இவரை தொடர் கண்காணிப்பில் வைத்திருந்தால் ஏற்கனவே பதினைந்து வழக்குகள் நிலுவையில் இருக்குல்ல, அந்த வழக்குகளுக்கு உடனடி நடவடிக்கை இவர் மீது விசாரணை மேற்கொண்டு எடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த தவறு அவர் செய்திருப்பாரா? அப்போ காவல்துறையினருக்கும் இதுல தொடர்பு இருக்குன்னு ஒரு சந்தேகம் எழும்புதா இல்லையா? அப்ப ஆளும் அதிகார வர்க்கத்துக்கும் இதுல தொடர்பு இருக்குன்னு சந்தேகம் எழும்புதா இல்லையா? ஆளும் அதிகார வர்க்கத்தின் துணை இல்லாமல், காவல்துறையின் துணை இல்லாமல் எப்படி இந்த பதினைந்து வழக்குகளை நிலுவையில வச்சுக்கிட்டு அவர் இன்னும் சுதந்திரமாக நடமாடி வராரு? அப்ப ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு பாலியல் பலாத்கார வழக்குல தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அப்ப மீண்டும் வெளியில வந்து இதே தப்பு அவர் செய்யறாருனாக்க அவர் மீது ஏன் இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடாது? எப்படி அந்த குற்றவாளி தங்களுடைய கட்சியில வைத்திருக்கிறாங்க? எப்படி அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்றாங்க? அப்ப இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் தொடர்பு இருக்குது. அதனாலதான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு நாங்க சொல்றோம். ஊடகங்களும் இதை மூடி மறைக்கிறதுக்கான வேலையை செய்யறதாக ஐயம் ஏற்படுவதால தான் இந்த முடிவுக்கு நாங்கள் வருகிறோம். எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக வெட்ட வெளிச்சமாகிறது. இதுதான் இந்த யோக்கியர்களுடைய திராவிட மாடலுடைய சாதனை என்பதை இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினால் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினாலே எவ்வளவு பெரிய கேடுகளை இந்த தமிழக மக்கள் சந்தித்து வருகிறார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. நன்றி.